கரணம் கிம்ஸ்துகுணம். கிம்ஸ்துகுணம் கரணத்தில் பிறந்தவர்கள் நிறைவாக புதனுடைய காரகத்துவங்கள் எல்லாத்தையுமே வந்து அனுபவிக்கணும். உங்களுடைய கரணநாதன் நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தின் விளைவாக வந்தவர். இது வந்து உங்களுடைய ஏழு தலைமுறையினர், நீங்க எந்த குடும்பத்தில் பிறந்தீங்களோ அவங்களுடைய பாவ கணக்குகளுக்கு போய் உட்காந்துக்கிச்சு அப்படின்னா வேலைக்கு ஆகாது. இப்ப அடுத்தது இதனுடைய இது வந்து என்னன்னா புழு அல்லது வந்து பூச்சிகள். அதே போல தன்வந்திரி பகவான். நிறைய பேர் கிம்ஸ்துகுண கரணத்தில் பிறந்து தன்வந்திரி போய் வழிபாடு பண்ணியிருப்பாங்க. ஆனா கிம்ஸ்துகுண கரணத்தில் வந்து போயிருப்பாங்க. இதெல்லாம் வந்து புது தகவல். யாரும் அதில் வந்து போயிருக்க மாட்டாங்க. யார்கிட்ட ஜாதகம் பார்க்குறீங்க கண்டிப்பாக போயிருப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட படிக்கிற இது வரையும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கமாக வந்தாங்க. அவங்களாம் கண்டிப்பாக வந்து பயன்படுத்திருப்பாங்க. பிறருக்கு இந்த விஷயங்கள் வந்து தெரியாது. அதனால இதுக்கு மேலே கிறிஸ்தவ கரணத்தில் வந்து தன்வந்திரி பகவானை போய் வழிபாடு பண்ணணும்னாலும் அல்லது உங்க ஹெல்த்தில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்து தன்வந்திரி பகவானை போய் நீங்கள் வழிபாடு பண்ணாலும் நீங்கள் வந்து கிறிஸ்தவ கரணத்தில் வந்து போக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படியே போனாலும் எங்களுக்கு வந்து ரிசல்ட் இல்லை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நூற்றுக்கு அறுபது பேருக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும், நாற்பது பேருக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்காது. அது என்னன்னா கரணநாதனால் அந்த பாதிப்பு வந்து உருவாயிருக்கும். அவர் வந்து உட்காந்து லாக் ஆயிருப்பார். அந்த லாக்கை எடுக்கல அப்படின்னா வேலைக்கு ஆகாது. அது உன்னோட பரிகாரத்தை நம்ம வந்து பண்ணணும். ஸோ அப்படி லாக் ஆயிருந்தா என்னென்ன கெடுபலன் நடக்கும் அப்படின்னா, புதன் வந்து கல்விக்கு உண்டான கல்வியில வந்து டிஸ்டர்ப் ஆகும், நிறைய படிப்பே ஏறாது, அதனால நிறைய பாதிக்கப்படும். அதே போல என்னன்னா குறிப்பா வந்து கல்வியில வந்து கணிதம், கணிதத்துக்கு உண்டான கிரகம் வந்து புதன். மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து தடுமாறுவோம். எந்த கணக்காக இருந்தாலும் சரி, படிக்கல அப்படின்னா கூட ஓரளவு படிச்சிருக்கோம் அப்படின்னாலும் கணக்கு போடும்போது ரொம்ப தடுமாறுவோம். வீட்டு செலவு எழுதி வைக்க தடுமாறுவாங்க. ஏதோ ஒரு செலவு பண்ணிட்டு வீட்டில் வந்து அதில் வேற யார்கிட்ட சொல்லும் போது தடுமாறுவாங்க. கரெக்டாக கணிதத்தில் வந்து ரொம்ப வந்து தடுமாறுவாங்க. அதே போல வாக்கு பலம், வாக்கு பலம் மீன்ஸ் வந்து இப்போ வந்து ஜோதிடர்களுக்கு மட்டும் கிடையாது. வாக்கு பலம் மீன்ஸ் நம்ம யாருக்காவது ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம், ஆனா அதை வந்து நடத்தணும் இல்லையா, அது வந்து நடக்காது. நம்ம யாருக்காவது ஏதோ ஒரு விஷயம் கொடுத்துருப்போம், நாளைக்கு இந்த செயலை முடிச்சு கொடுத்துருவேன், அடுத்த வாரத்தில் இந்த பணத்தை கொடுத்துருவேன் ஆஹ் இப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது வந்து வாக்கு பலம் கொடுத்துருப்போம். அல்லது இந்த பொண்ணு வந்து உங்களுக்கு தான், பையன் வந்து உங்களுக்கு தான், அந்த சொத்து உங்களுக்கு தான், இப்படி வந்து வாக்கு பலம் கொடுப்போம். அந்த வாக்குகள் வந்து நிறைவேறாது. அதே போல பேச்சாற்றல், பேச்சாற்றல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? பேச்சாற்றல் என்பது ரொம்ப முக்கியம். அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத அடுத்தவங்களுக்கு போய் சேர்த்த முடியும். கம்யூனிகேஷன் அது வந்து ரொம்ப முக்கியம். அப்போ வந்து அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, கலைத்துறையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, பாடகர்கள் எல்லாருக்குமே வந்து பேச்சாற்றல் முக்கியம் இல்லையா? அது மட்டும் இல்லை, பேச்சு போட்டி, கவிதை போட்டி, எழுத்தாற்றல் அதுவும் வந்து புதன் தானே. எழுத்துக்கு உண்டான கிரகமும் வந்து புதன் தான். ஒரு கவிஞர்கள், ஒரு புத்தகம் எழுதுறீங்க, ஸோ எல்லா எக்ஸப்ட் எழுத்தாற்றல், கலைகளுக்கே உண்டானவர் வந்து புதன் தானே. கலை கலைகள் அறுபத்தி நாலு ஆயிரம் கலைகள் இருக்கு இல்லையா? அதுக்கே உண்டானவர் அவர் தான். ஸோ அது புதன் தான். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் வந்து நடனம், நாட்டியம் இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் வந்து அதில் வந்து ஒன்றும் பெருசாக வந்து சாதிக்க முடியல அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பாக வந்து பாதிப்பு வந்து இருக்கும். அதே போல் புதன் அப்படின்னா யாருன்னு கேட்டீங்கன்னா குலதெய்வம். குல தெய்வம் இப்போ வந்து கிறிஸ்தவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் வந்து நல்லா இருக்கும், இயல்பாகவே நல்லா இருக்கும். அவங்க குலதெய்வம் வந்து கூடயே இருப்பாங்க, அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா அதுலெல்லாம் வந்து பாதிப்புகள் இருக்கு. சிலருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியல, குலதெய்வ கோயிலுக்கே போக முடியல, போயிட்டு வந்தால் நாங்கள் வந்து டிஸ்டர்ப் ஆகிறோம் அப்படிலாம் உங்களுக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்து கருணாநாதன் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே போல தாய் மாமன் அப்படின்ற உறவு வந்து புதன் தான். தாய் மாமனுடைய உறவு வந்து சிறப்பா இல்லை அப்படின்னாலும் புதன் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து கம்யூனிகேஷன், காதல், காதல், கவிதை, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே வந்து புதன் தான். புதன் ஒரு ஜாதகத்தில் கிறிஸ்தவ கரணத்தில் பிறந்திருந்தால் புதன் நல்லா இருந்தால் காதல் டக்கு டக்குன்னு வரும், நினைச்ச மாதிரியே போயிட்டு இருக்கும். காதல்னால நிறைய நன்மைகளை வந்து அனுபவிப்பாங்க. வீட்டில் போய் சொன்னாலும் டக்குன்னு மேரேஜ் பண்ணி வச்சுருவாங்க. அதை வந்து பிரிக்கணுன்ற எண்ணங்கள் வந்து அங்கே வந்து இருக்காது. புதன் வலிமையாக இருந்தால், கிறிஸ்தவ கரணத்தில் பிறந்து கரணநாதன் நல்லா வலிமையாக இருந்தால் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே போல பத்திரங்கள், டாக்குமெண்ட்டு, நம்ம செஞ்சுக்கிற எக்ரிமெண்ட், ஒப்பந்தங்கள், ஸோ இந்த மாதிரி சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்சூரன்ஸ் எடுத்திருப்பாங்க, ஆனால் பைக்கில் வச்சுருப்பாங்க. நேரம் போவாங்க, போலீஸ்காரங்க வந்து பேப்பர் கேட்கும் போது இல்லை இயற்கை எடுத்து போதால் ஒன்றும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி சர்டிஃபிகேட் நல்லா படிச்சிருப்பாங்க, சர்டிஃபிகேட்டை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது நிறைய பேப்பர் சம்பந்தமாகவே நிறைய தொல்லைகளை வந்து அனுபவிப்பாங்க. அதே போல் இஎம்ஐ, மாத தவணை திட்டம், ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறது. கட்டியிருப்பாங்க, ரசீது வந்து எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. கடைசியில் கணக்கு பார்க்கும்போது ஒன்று ரெண்டு பில் வந்து காணாமல் போயிடும். அதனால வந்து மறுபடியும் வந்து சிக்கலில் மாட்டோம்.
ஸோ இதையெல்லாம் இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கிப்சுகுண கரணத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா கரணநாதன் பலமாக இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு உண்டான கோவில் வந்து நாகர்கோவில் நாகராஜா, அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்கக்கூடிய பூவராகவ பெருமாள், நம்ம விருதாச்சலம் பக்கத்தில் இருக்கு. அடுத்து மூணாவது கோவில் வந்து திருநெல்வேலி நெல்லையப்பர், நாலாவது கோவில் வந்து திருவிடந்தை சிவன், நம்ம மகாபலிபுரம் ரோட்ல வந்து இருக்கு. அஞ்சாவது கோவில் வந்து சேலம் வாழப்பாடி தான் தோன்றீஸ்வரர், சுயம்பா உருவானவர், நல்ல மிக சிறந்த ஒரு கோவில். அடுத்து ஆறாவது கோவில் வந்து பாண்டிச்சேரி வரதராஜ பெருமாள். ஸோ இந்த கோவிலுக்கெல்லாம் நீங்கள் வந்து போகணும். எப்போ போகணும் அப்படின்னா கிம்ஸ்துக்னம் கரணம் நடைபெறும் போதும் போகணும். அல்லது வந்து நீங்கள் வந்து பிரீத்தி விருத்தி சிவம் இந்த நாமயோகம் நடைபெறும் போது போயிடலாம். கரெக்டா? இந்த நாமயோகம், ஏன்னா இது வந்து மாசத்துக்கு ஒரு நாள் தான் வரும். இது அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்தது அப்படின்னா பத்தாவது நாள் வந்து விருத்தி வரும், அதுல இருந்து பத்தாவது நாள் வந்து சிவம் வரும், அது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஃப்ரீ கேலண்டர் ஆப் அதில் யூஸ் பண்ணலாம். அப்படின்னா என்னுடைய ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயா அப்படின்றது ஜோதிட ஆப் இருக்குது. அது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும், நிறைய விஷயங்கள் நுட்பமாக இருக்கும், இன்னும் டீப்பாக இருக்கும். நீங்கள் இந்த யோகி, உபயோகி, கரணநாதன், அதே மாதிரி தீசுனி யாரு, தீசுனி கிரகம் எது, வைநாசிகம் என்ன, என்னென்ன மாதிரி நோய்கள் வரும், முடக்கு முடக்கு தோஷம், அதுக்கு சிம்பிளாக எடுக்கிறதுக்கு உண்டான விதிகள், அதெல்லாம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த ஆப்பில் வந்து எதிர்பார்க்கலாம். அது ரேட் வந்து ஆயிரம் ரூபாய் தான், ஜஸ்ட் ஆயிரம் ரூபாய் தான். மொபைல் ஆப், லேப்டாப் கிடையாது, மொபைல் மூலம் ஆண்ட்ராய்டு மொபைலில் யூஸ் பண்ணிக்கலாம், வேறு டேப்ல கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கோவில்கள் வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு உண்டான வாழ்வியல் பரிகாரம், உணவியல் பரிகாரங்கள். உணவையே நம்ம வந்து பரிகாரமாக மாற்றிக்க முடியும். இப்போ புதனுக்கு உண்டான உணவுகள் என்னன்னு கேட்டீங்கன்னா கீரைகள், பச்சை பயிறு, பாசிப்பருப்பு, அதெல்லாம் வந்து புதனுக்கு உண்டான உணவுகள். அது மட்டும் கிடையாது, குறிப்பாக வந்து முருங்கைக்காய், முருங்கைக்கீரை அந்த மாதிரி வச்சுக்கலாம். செரி பழம், இழந்த பழம், அது வந்து புதனுக்கு உண்டான உணவுகள் தான். குறிப்பாக வந்து இளமையை தரக்கூடிய உணவுகள். நம்ம ஒரு விஷயத்த வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அது இளமையை தரும். அப்போ வந்து உதாரணத்துக்கு வெள்ளை பூசணி சாறு தொடர்ந்து சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து உடம்பு ஸ்லிம் ஆகும், வெயிட் லாஸ் ஆகும், என்றைக்குமே வந்து நம்ம வந்து இளமையாக இருக்கலாம். கொய்யாப்பழம், குறிப்பாக வந்து கொய்யாப்பழம். ஸோ இந்த உணவுகள் எல்லாமே வந்து புதனுக்குரிய உணவுகள். இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் பச்சை பயிறு அதை வறுத்து வச்சு சாப்பிடலாம், அதில் ஸ்நாக்ஸ் பண்ணிக்கலாம், இனிப்பு பலகாரங்கள் வந்து பண்ணலாம். ஏதாவது ஒரு வகையில் வந்து அந்த உணவுகளை வந்து நம்ம எடுத்துகிட்டே இருக்கும்போது அந்த கரணம் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு வந்து வேலை பார்க்க ஆரம்பிக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் இப்போ சொன்ன அந்த ஆறு கோவில்களில் ஏதோ ஒரு கோவில் போய் தோசை நிவேத்தியம் வந்து பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த புழு பூச்சிகளுக்கு வந்து உணவளிப்பது, அதை வந்து கொல்லாமல் இருக்கிறது, தன்வந்திரி பகவானுடைய தரிசனத்தை வந்து எடுத்துக்கிறது, இது எல்லாமே நீங்க வந்து பிரித்தி விருத்தி சிவம் கிறிஸ்துவத்துல எல்லாமே பண்ணிருக்கலாம், பண்ணிக்கலாம் கரெக்டா. அதே போல இந்த பச்சிலை வைத்தியம், பாட்டி வைத்தியம், வர்மா, அதுக்கு உண்டான நீவி விடுறது, சுளுக்கெடுக்கிறது, இது எல்லாம் வந்து புதனுடைய காரகத்துவங்கள் தான். கிம்ஸ்துக்ன கரணத்தில் பிறந்தால் அவைகளை கையை வச்சாவே அந்த வியாதி வந்து சரியாகும். கையை வச்சாவே சரியாகும். இப்போ வந்தவங்க எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி காசு கொடுத்துட்டு போவோம். சும்மா ஒரு இலையை பிச்சு தருவாங்க, சாப்பிட்டா சரியாகும். ஒரு நீவி விடுவாங்க, உடனே சரியாகும். அது மாதிரி மருத்துவ தன்மை உடையவர். இந்த தன்வந்திரியனுடைய தன்மையை பெற்றவர்கள். தன்வந்திரி என்பது வந்து மருத்துவ கடவுள் இல்லையா? மருத்துவர்களுக்கு கடவுள், அதுதான் வந்து முதல் கடவுள். அந்த அந்த ரோல் வந்து இவங்க கிறிஸ்தவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை எங்களுக்கு அப்படின்னா அது வந்து கரணநாதன் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு எழுதணும். அதுக்கு நீங்கள் இப்போ சொன்னதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். மதி இன்னைக்கு வந்து ஈவினிங்கில் நைட்டில் வந்து லைவ் வந்து இருக்கு. ஜோதிட பலன்கள் சொல்வது, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, அதை டீட்டெயில் கொடுத்துட்டு ஏதாவது முக்கியமான ஒரு கேள்விக்கு வந்து நீங்கள் வந்து பலன்கள் பரிகாரங்களை பற்றி வந்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல் ஜோதிட வகுப்புகள் வந்து தொடர்ந்து ஏதோ ஒன்று நடந்துகிட்டே தான் இருக்கும். திதிய காரணத்தில் வந்து பலன் பரிகாரங்கள் அது ஒரு வகுப்பு, திதிய காரணத்தில் மருத்துவ ஜோதிடம், திதிய காரணத்தில் சுபமுகூர்த்த நிர்ணயம், திதிய காரணத்தில் திருமண பொருத்தம், திதிய காரணத்தில் பிரசன்னம், திதிய காரணத்தில் வந்து வாஸ்து, திதிய காரணத்தில் வந்து நியூமராலஜி, திதிய காரணம் இப்படி எக்ஸட்ரா இன்னும் நிறைய இருக்கு. ஏதோ ஒரு தொடர் வகுப்புகள் வந்து நம்ம அதை வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். பத்து நாள் வகுப்பு எல்லாத்துக்குமே ஃபிக்ஸடு ஆயிரத்தி இரநூறுபா கட்டணம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது தேவை அப்படின்னா நீங்கள் வந்து nine three eight double four triple two nine இந்த நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளலாம். கன்சல்டிங் வேணும்னாலும் ரொம்ப குறைந்த கட்டணத்தில் நிறைவான சேவை, எந்த வித அந்த பெரிய பெரிய செலவுகள்லாம் நம்மகிட்ட வந்து இருக்காது. காசிக்கு போக காசி ஜாதகம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஆகும், இருபதாயிரம் ஆகும், அப்புறம் அங்கே போக இருபதாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரிலாம் கிடையாது. இருக்கிற இடத்துலயே இருந்துக்கிட்டு சிம்பிளா வந்து என்ன மாதிரி பரிகாரங்கள் வழிபாடுகள் பண்ணி திதி யோக கரணம் நட்சத்திரம் மற்றும் நாள் அந்த அஞ்சு அங்கங்களை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விஷயங்களை வச்சுக்கிட்டு எப்படிலாம் உங்களுக்கு வந்து தீர்வுகள் வந்து கொடுக்க முடியும், அந்த மாதிரி தான் வந்து தீர்வுகள் வந்து இருக்கும். கை மேல ரிசல்ட் கிடைக்கும். அதே போல நம்மளுடைய திதியோகரணம் படித்த மாணவர்கள் அனைவருக்குமே நான் வந்து சொல்லிக்கிறேன், நம்மளுடைய ஜோதிட ஆப் வந்து லான்ச் ஆயிருக்கு. திதியோகரணத்தினுடைய ஆப் வந்து லான்ச் ஆயிருக்கு. அதை வந்து வேணுங்கிறீங்க நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்படி என்ன விஷயம் வேணாலும் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம்.
கண்டிப்பா ஜி. இப்ப நிறைய பேர் சேட் போட்டுட்டே இருக்கீங்க, கண்டிப்பா எல்லாரோட சேட்டை படிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஆஹ் இப்போ வந்து இப்போ பதினோரு கரணங்கள் பேசினாங்க இல்லையா ஐயா, இந்த பதினோரு கரணங்கள் சார்ந்த சந்தேகங்கள் ஏதாச்சும் இருக்கா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா பவம் பாலவம் இது மாதிரி கரணங்கள் பேசினாரு. இதுல இந்த பதினோரு கரணத்துல ஏதாச்சும் உங்களுக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கான்றத அப்படின்றது மட்டும் பதிவு பண்ணுங்க. திவ்யா சுவாமிநாதன், நான் விசாக நட்சத்திரம், துலாம் ராசி, எப்போது வீடு கிடைக்கும், திருமணம் எப்போது, வீடு விட்டு கடைசி முறை சொல்ல மாட்டீங்களா? உங்க கேள்வி என்னன்றதை முழுமையா போடுங்க, ஓகேங்களா? எல்லாருடைய சாட்டும் படிக்கலாம். அதுக்கு முன்னாடி மதியம் திருமணம் எப்போது, லைவ் செஷன் வந்து இப்போ மதியம் வைக்கலாமா இல்லை நைட்டு வைக்கலாமான்றதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன். இப்போ உடனே வந்து இந்த பிரேக்குக்கு அப்புறம் லைவ் செஷன் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை வந்து அடுத்தது அவங்க